ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம தனி வட்டியில் உள்ள சம்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இப்போ தனி வட்டியில் பார்த்தீங்கன்னா ஆண்டு ஒன்றுக்கு 6% தனி வட்டி வீதம், 8 ஆண்டுகளில் ரூபாய் 7500க்கான தனி வட்டி. நம்ம தனி வட்டி ஃபார்முலா படி போடணும்னா தனி வட்டி ஈக்குவல் டு PNR by 100. பின்னா என்னது? நமக்கு உள்ள அமௌண்ட்டு, அசல் அமௌண்ட்டு. என்னென்னது ஆண்டு, ஆறுனானது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 6% வகுத்தல் 100. ரெண்டையும் அடி கொடுத்துருவீங்களா? அப்போ 75 பெருக்கல் 8 பெருக்கல் 6, 75 8ஐயும் பெருக்குனா 600 பெருக்கல் 6 is equal to 6 36, 3600. 8 வருஷத்தில் 7500 ரூபாய்க்கு 8 வருஷத்துக்கு 6% வட்டி வீதத்தில் தனி வட்டி வந்து 3600. இதை நம்ம ஃபார்முலா இல்லாமல் நம்ம எப்படி போடலாம்? நம்ம எப்போதும் இந்த சதவீதம் அந்த கணக்கு போடுவீங்களா, அதே மாதிரி தான். 7500 அசல் நமக்கு தெரியும். இதில் 10% எவ்வளவு? 750. 1% எவ்வளவு? 75. இது 100%. 750னா ஒரு ஸ்தானத்துலேயும் போட்டுட்டா கூடி ஒரு ஸ்தானத்துலேயும் 10%. 1%னா எவ்வளவு? 75. அப்போ 6%னா எவ்வளவு? 6%னா 75னா 75 6 6 5 30 3 42 42 3 45. 6%னா 450. அப்போ ஒரு வருஷத்துக்கு 6%னா 450. அப்போ 8 வருஷத்துக்குன்னா 450 8 3600. இப்படி ஃபார்முலா இல்லாமலே நீங்கள் எடுத்துக்கலாம் லாஜிக்கலாக. இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 2000க்கு 2 ஆண்டுக்கு தனி வட்டி ரூபாய் 120. 2 வருஷத்துக்கு தனி வட்டி ரூபாய் 120 கொடுத்துட்டாங்க. எனில் ஆண்டுக்கு வட்டி வீதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்டாங்க. ஃபார்முலா அப்படி தனி வட்டி is equal to PNR by 100. இப்போ தனி வட்டி என்ன கொடுத்துட்டாங்க? 120. அசல் என்னது? 2000. வருஷம்னா 2. ஆர் நம்ம கண்டுபிடிக்கணும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கண்டுபிடிக்கணும். பை 100. அப்போ ஆறை மட்டும் கூடி வச்சுட்டு மீதி எல்லாம் கூடி போடுவாங்க. அப்போனா ஆறு மட்டும் கூடி இருக்குமா? இந்த 100 இங்கே போயிட்டுனா 120 பெருக்கல் 100 வகுத்தல் இங்கே மேலே உள்ளது வகுத்தல் வந்துடுமா? 2000 பெருக்கல் 2. இந்த 3 0 2 0 1 0 அடிச்சிடலாமா? அப்போ ஓ 2 2 6 2 12, ஓ 2 2 3 2 6. அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 3%. இது ஃபார்முலா படி. நம்ம லாஜிக்காக நீங்கள் எடுக்கணும், எப்படி வட்டி வீதம் எடுக்கணும், நீங்கள் எப்படி எடுக்கலாம்? 2 வருஷம், 2 வருஷத்துக்கு 120 ரூபானா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? 60 ரூபா. ரெண்டால் எடுப்பீங்க, ஒரு வருஷத்துக்கு 60 ரூபா. இப்போ 2000 ரூபா இருக்குது.
2000 ரூபா. 2000 ரூபாங்கிறது எத்தனை? 100% இருக்குது. இப்போ இதில் 60 எத்தனை பர்சன்டேஜ்? 200னா 10%, 20னா 1%. 200னா 10%, 20னா 1%. நமக்கு 60 ரூபா ஆகும். 20 ரூபா 1%னா 60 ரூபா எத்தனை பர்சன்டேஜ்? 40 2%, 60 3%. அவ்வளோதான். ஃபார்முலா இல்லாமல் இப்படி எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ஒரு தொகை 9 வருடங்களில் இரட்டிப்பாகிறதுனில் வட்டி விகிதம் கேட்டிருக்காங்க. இதை நம்ம லாஜிக்கலாக இப்படி போடலாம்னே பார்த்துடலாமா? ஒரு தொகை எவ்வளோ ஒரு நீங்களே வச்சுக்கோங்களேன். இது 9 வருஷங்கிறதால நீங்கள் வந்து 900 ரூவான்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பாது. 900 ரூவான்னு வச்சுக்கோங்க. ஒரு தொகை 900 ரூபா 9 வருஷத்தில் ரெட்டிப்பாகிறது. அப்போ 9 வருஷத்தில் ரெட்டிப்பாகுதுன்னா 9 வருஷத்தில் எவ்வளவு? 900னா 1800 ரூபாய் ஆகும் 9 வருஷத்தில். இப்போ பார்த்துக்கணுங்க, 900 ரூபா 9 வருஷத்தில் ரெட்டிப்பாகுதுன்னா 1800 ரூபா ஆகும். அப்போது வட்டி வீதம் என்னது? அப்போ 9 வருஷத்துக்கு வட்டி எவ்வளவு? 9 வருஷத்துக்கு வட்டி 900. ஏன்னா ரெட்டிப்பாயிருக்கா? அப்போ ஒரு வருஷத்துக்கு வட்டி எவ்வளவு? ஒரு வருஷத்துக்கு வட்டி 100 ரூபா. 900 9 அடிப்பா 100 ரூபா. அப்போ 900 ரூபா இருக்குது, அதுக்கு 100 ரூபா எத்தனை பர்சன்டேஜ்னு கண்டுபிடிச்சிட்டா நமக்கு ஆன்சர் வந்துடும். இப்போ 900ல் 100 ரூபா எத்தனை பர்சன்டேஜ்? இப்போ 900ங்கிறது உங்களுக்கு தெரியும் 100%. அப்போ 90 10%, 9 1%. அப்போ உங்களுக்கு 100 ஆக்கணும் நீங்கள் நம்ம சதவீதத்திலே பார்ப்பீங்களா? 90 வந்து உங்களுக்கு 10% இருக்குன்னா அப்போ இங்கே 100 ஆக்கணும் என்ன செய்யணும்? இந்த இடத்துல ஒரு 100 பை 90 போட்டால் 90 90 போயிடும், 100% 100 ரூபா வந்துடும். அதே மாதிரி இங்கோடியும் போடணுமா? 100 பை 90 இதுவும் அடி போயிருமா? அப்போ 100 பை 9, 100 பை 9 அடி விடுங்க. 11 9 99, மீதி மேலே 1 பை 9, 11 1 பை 9% வட்டி வீதம். அவ்வளோதான். இப்படி ஃபார்முலா இல்லாமல் ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம். அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அசலானது 15% வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 4 மடங்காகும்? ஒரு குறிப்பிட்ட அசல் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 1000 ரூபா வச்சுக்கோங்க. இந்த 1000 ரூபா 15% வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 4 மடங்காகும்? 1000 ரூபாய்னா 1000 ரூபா 100%? அப்போ 100 ரூபாங்கிறது 10%. 15%னா 10% 100, அப்போ 5% எத்தனை? 50. இப்போ 15% எத்தனை? 15%ங்கிறது 150. 15% எத்தனை ஆண்டு கணக்கு பாருங்கள். 15% வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 4 மடங்காகும்? இந்த 150 இப்போ 1000 ரூபா எடுத்துருக்கீங்க, 4 மடங்குன்னா அப்போ 4000 ரூபா ஆகணும். அப்போது 4000 ரூபா ஆவதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா பாருங்கள், 1000 ரூபா எக்ஸ்ட்ரா 3000 ரூபா வட்டி வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? ஒரு வருஷத்துக்கு 150 ரூபா. அப்படின்னா எத்தனை? 10 வருஷத்துக்கு 1500 ரூபா. நமக்கு தேவை 3000 வரணும். 10 வருஷத்துக்கு 1500 ரூபான்னா 20 வருஷத்துக்கு 3000 ரூபா. 10 வருஷத்துக்கு 1500 ரூபான்னா 20 வருஷத்துக்கு 3000 ரூபா. அப்போ 20 வருஷத்தில் வட்டி 3000 ரூபா வந்துடும். அப்போ அசலோட சேர்த்து 1000 4000, அப்போ 4 மடங்காயிரும். 1000த்துலேருந்து 4 மடங்காக 1000. நீங்கள் எடுத்த 1000 ரூபா, 1000த்துலேருந்து 3000 வட்டி, 20 வருஷத்துக்கு 3000 வட்டி 4 மடங்கு 1000, 4000 வந்துடும். அப்போ ஆன்சர் 20 வருடம். இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். இப்போ அடுத்த சம் பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அசலானது 6 வருடம் மற்றும் 4 வருடங்களில் முறையே 8850, 7920 கிடைக்குமே, அதன் வட்டி சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 6 வருஷத்தில் எவ்வளோ இருக்குது? 8880 இருக்குது. 4 வருஷத்தில் எவ்வளோ இருக்குது? 7920 இருக்குது. இந்த ரெண்டையும் கழிச்சிட்டீங்க, இது வந்து அசலோட சேர்ந்துருக்கு, இதுவும் அசலோட சேர்ந்துருக்கு. அப்போ 6 வருஷம் 4 வருஷம் ரெண்டுமே அசலோட சேர்ந்துருக்கு. அப்போ இந்த ரெண்டையும் கழிச்சிட்டா இதுக்கு இடையில கிடைக்கிற அமௌண்ட்டு 2 வருடத்திற்கு உள்ள வட்டி, 2 வருடத்துக்குள்ளே வட்டி ஆயிருமா? அப்போ 2 வருஷத்துக்குள்ளே வட்டி கிடச்சிருச்சுன்னா நம்ம ஒரு வருஷத்துக்குள்ளே வட்டி கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வருஷத்துக்குள்ளே வட்டி கண்டுபிடிச்சோம்னா அதை வச்சு நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டையும் கழிங்க, 0 6 18, 18 போச்சுன்னா 9, 960. 2 வருஷத்துக்கு வட்டி 960. அப்போ ஒரு வருஷத்துக்கு வட்டி எவ்வளவு? ரெண்டால் அடி கொடுத்துருங்களா? 4 1 வருமா? 8 0, 480. ஒரு வருஷத்துக்கு வட்டி 480. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு 7920. நமக்கு ஒரு வருஷத்துக்கு 480 கிடச்சிருச்சு. அப்போ 4 வருஷத்துக்கு வட்டி என்னது? 4 வருஷத்துக்கு வட்டி வந்து 4 பெருக்கிடலாமா? 0 4 8 32க்கு 2 மீதி 3 16 17 18 19 1920. 4 வருஷத்துக்கு வட்டி மட்டும் 1920. இப்போ இதில் 4 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா வட்டியோட சேர்ந்து தான் நமக்கு அமௌண்ட் இருக்குது. அப்போ இந்த வட்டி 4 வருஷ வட்டியை இதில் கழிச்சிட்டோம்னா நமக்கு அசல் கிடச்சிரும். அப்போ 7920லேருந்து 4 வருஷ வட்டியை கழிங்க, 0 0 0 6. அப்போது நமக்கு அசல் வந்து 6000 ரூபா. 6000 ரூபா அசல். அதில் ஒரு வருஷத்துக்கு வட்டி நமக்கு 480 ரூபா. 6000 ரூபாயில் 480 ரூபா எத்தனை பர்சன்டேஜ்னு கண்டுபிடிச்சிட்டா வட்டி சதவீதம் வந்துடும். அப்போ 6000த்தில் 480 எத்தனை பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ இதில் இது 100%, 600னா 10%, 60னா 1%, 60ங்கிறது 1%. அப்போது நம்ம சதவீதத்தில் போடுற மாதிரி போடுங்க. 60ங்க 1%, நம்ம அங்கூடி என்னென்ன 480/60 வரணுமா? அங்கூடி பர்சன்டேஜ் ஒன்று தானே, 480/60. அப்போ இது 480 நமக்கு இங்கூடி கிடச்சிரும். இங்கூடி 0 0 1 6 6 8 6 48. அப்போது 8% வட்டி. அவ்வளோதான். அப்படி லாஜிக்காக எடுத்துடலாம், ஃபார்முலா இல்லாமலே. இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா, ஒரு தொகை தனி வட்டியில் 3 ஆண்டுகளில் 815ஆகவும் 4 ஆண்டுகளில் 854ஆகவும் கூடுகிறது. அந்த தொகை என்ன? போன சமயமாய் தான். அப்போ 3 வருஷத்தில் 815ஆக இருக்குது, 4 வருஷத்தில் 814 இருக்குது. கழிங்க 854, 815லேருந்து 854, 854 815 கழிங்க 14, 14ல் 5 போச்சுன்னா 9. இப்போ இதில் 4 வந்துருக்குமா? 3, 39. அப்போ இது 3 வருஷம், இது 4 வருஷம். அப்போ ஒரு வருஷத்துக்கு வட்டி 39, ஒரு வருஷத்துக்கு வட்டி 39. நமக்கு 3 வருஷத்துக்குள்ள அமௌண்ட் எங்கே இருக்குது? 815. 3 வருஷத்துக்கு 815. இது வந்து வட்டியோட சேர்ந்துருக்கு. இப்போ ஒரு வருஷத்துக்கு வட்டி எத்தனை? 39னா 3 வருஷத்துக்கு வட்டி எத்தனை? 3ஆல் பெருக்கிடுவீங்களா? 3 9 27, 2 3 3 9 10 11, 117. 3 வருஷத்துக்கு வட்டி மட்டும் 117. அப்போ 3 வருஷத்துக்குரிய மொத்த அமௌண்ட்லேருந்து 3 வருஷம் வட்டியை கழிச்சிட்டிங்கன்னா நமக்கு அசல் கிடச்சிரும். 117 கழிங்க 15, 15 போனால் 8, இது 0 வந்துருக்கும். அப்போ இதில் 1 போட்டிங்கன்னா 10, 10ல் 1 போனால் 9, இங்கே 7 இருக்கும், 7ல் 1 போனால் 6, 698. அப்போ அந்த தொகை வந்து 698. இப்படி எடுத்துடலாம் லாஜிக்காக. இப்போ நம்ம அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா, ஆண்டிற்கு 10% தனி வட்டி வீதத்தில் ஏ என்பவர் பி என்பவருக்கு 3500 கடனாக அளிக்கிறார். அதே தொகையை பி என்பவர் 11.5% தனி வட்டி வீதத்தில் சி என்பவருக்கு கடன் அளிக்கிறார். எனில் 3 வருஷத்தில் பி அடையும் லாபம் என்ன? இப்போ எத்தனை? 10% ஏ என்பவர் தனி வட்டி வீதத்தில் பி என்பவருக்கு 3500 கொடுக்குறாரு. வருஷம் 3. அதே தொகையை பி என்பவர் 11.5% சி என்பவருக்கு அதே அமௌண்ட்டை கொடுக்காரு. வருஷம் அதே மாதிரி 3 வருஷம். அப்போ இவர் அடையும் லாபம் என்ன? இதான் கொஸ்டின். இப்போ பார்த்தீங்கன்னா ஏயும் சியும் நீங்கள் தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ வந்து 10% 3500. இப்போ 3500 வந்து 100%. அப்போ 100%? அப்போ 350ங்க எத்தனை? 10%. அப்போ 3 வருஷத்துக்கு இது ஒரு வருஷத்துக்கு 350 10%. அப்போ 3 வருஷத்துக்கு எத்தனை? 3 வருஷத்துக்கு எத்தனை வரும்? 3 இன்ட்டு 350னா 1050. அதே மாதிரி 11.5% பி வந்து சிக்கு வந்து 11.5% கொடுத்துருக்காரு. அப்போ அதே மாதிரி கண்டிப்பாக 350 10%. அப்போ 1% எத்தனை? 35ங்கிறது 1%. அப்போ 10 1 11 வந்துடும். அப்போ நமக்கு தேவை 11.5. அப்போ இந்த ஒன்றுலேயும் பாதி வேணும். அப்போ அரை பர்சன்டேஜ் எத்தனை? அரை பர்சன்டேஜ்னால் 35இல் பாதி 17.5. அப்போ 11.5%னா 350 கூட்டல் 35 கூட்டல் 17, இந்த மூணையும் கூட்டிட்டா 10 11 11.5% கிடச்சிரும். அப்போ மூணையும் கூட்டுங்க, 350 35 17.5, மூணையும் கூட்டுங்க 5 5 7 12க்கு 2 மீதி 1, 8 9 10க்கு 0 மீதி 1 402. அப்போ வருஷத்துக்கு 402.5 ரூபாய். அப்போ 3 வருஷத்துக்கு எவ்வளவு? 3 வருஷத்துக்கு பாருங்கள் 402.5. 3 வருஷத்துக்குன்னா 3ஆல் பெருக்குவீங்களா? 3 5 15 மீதி 1 6 6 1 7 0 3 4 12, 1207 ரூபா 50 பைசா. 3 வருஷத்துக்கு இவர் 1050 ரூபா பி வந்து ஏக்கு கொடுக்கணும். அப்போ சி வந்து 1207.5 ரூபா சி வந்து பிக்கு கொடுக்கணும். அப்போ பிக்கு லாபம் என்ன? இதில் வந்து கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அப்போ 1050 கழிங்க 5 7 5 1 இருக்குமா? 1 அப்படி வந்துடும். 157.5, 157 ரூபா 50 பைசா பிக்கு லாபம். இதுதான் ஆன்சர். இப்போ நான் அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை வருட வட்டி 12% என்னும்போது 2.5 வருஷத்தில் கிடைக்கும் தனி வட்டியானது அதே தொகைக்கு வருட வட்டி 10% என்னும்போது 3 வருடத்தில் கிடைக்கும் தனி வட்டியை விட ரூபாய் 20 குறைவு எனில் அந்த தொகை எவ்வளவு? இப்படி அந்த தொகை அந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா நீங்கள் ஃபார்முலா படி ரொம்ப சுத்த வேண்டாம், ஆன்சர்லேருந்தே எடுக்க பாருங்கள். ஆன்சரில் இருந்தனா இப்போ நீங்கள் இதில் ஏதோ ஒரு ஆன்சர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 800ங்கிறத முதல்ல எடுங்க, சும்மா சூஸ் பண்ணிக்கோங்க. 800 எடுங்க. 12% வட்டி 2.5 வருஷம், 10%ன்னா உங்களுக்கு என்ன 80 தெரியும். அப்போது 10% 80, 1%னா 8, 2%னா 8 8 16, 96. 12%ங்கிறது 96ன்னு உங்களுக்கு இங்கே கண்டுபிடிச்சிட்டீங்க. 2.5 வருஷத்துக்குன்னா 2 வருஷத்துக்குன்னா அதான் 96 2, 12க்கு 2 மீதி 1, 18 18 1 19. இன்னொன்று அரை வருஷம், 2 வருஷத்துக்கு 1192. அரை வருஷம்னா இதில் பாதி எத்தனை? 48, 48, 10க்கு 0 மீதி 1, 9 10 14 20, 240. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த 800 ரூவாயை நீங்கள் எடுத்தீங்கன்னா இதுக்கு 12% 2.5 வருஷத்தில் 240 ரூபா வட்டி. அதே மாதிரி இதே 800 ரூபாய்க்கு 10%இல் 3 வருஷமாக 10%னா ஒரு நான் 80 10%. அப்போ 3 வருஷம்னா 3 3 8 24, 240. அரை வருஷம், அரை வருஷத்துக்கு போட்டிங்கன்னா 40, 280. இப்போ இது 240, 280. டிஃப்ரெண்ட் எவ்வளோ வருது? 40 வருது. அப்போ நமக்கு டிஃப்ரெண்ட்டு 20 வரணும். அப்படின்னா இது ஆன்சர் கிடையாது, 20 தான் வரணும் நமக்கு டிஃப்ரெண்ட்டு. அப்போ 800க்கு 40 வருதுன்னா அப்போ 400க்கு நமக்கு 20 வந்துருமா? நீங்கள் 400 நாள் எடுத்து பாருங்கள், 40 10%. அப்போ 40, 1% 4, 8, 48. அதாவது ஒரு வருஷத்துக்கு 48. அப்போ 2.5 வருஷத்துக்கு எத்தனை? 48 48 96. 2 வருஷத்துக்கு 96. அரை வருஷத்துக்கு எவ்வளவு? 48ல் பாதி எத்தனை? 2 4 24, 24, 24னா 0 கூட்டுங்க, 0 10 12 120. 2 வருஷத்துக்கு 2.5 வருஷத்துக்கு 120 ரூபா. 3 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10% வந்து 40னா 3 வருஷத்துக்கு எத்தனை? 120. அடுத்த அரை வருஷத்துக்கு எத்தனை? 40ல் பாதி 20, 140. 140 வருதா? 120 வருதா? டிஃப்ரெண்ட் எத்தனை வருது? 20 வருதா? அப்போ ஆன்சர் 400. இந்த மாதிரி கணக்குக்கு ஆன்சர்லேருந்து போக பாருங்கள் மேக்ஸிமம்.